ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இது உயிரில் பூ பறித்த தேவதைய கதையோட இருபத்தி ஒன்பதாவது எபிசோட். கதை பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Aarudhran மகிழினியை அணைத்து நிற்கும் காட்சியை கண்ட ரூபா மனதில் வஞ்சக சூழ்ச்சியோடு அவர்களையே பார்த்து கொண்டு நின்றிருந்தாள். அந்நேரம் வருண் மற்றும் ஜீவா வரும் அரவம் கேட்க சட்டென தன்னை இயல்பாக்கி கொண்டவள் அப்போதுதான் அவளும் வந்தது போல மெதுவாக நடக்க அருகில் வந்த வருணோ மேலும் முன்னேறி செல்லாமல் ஆருவிற்கு கேட்கும் தூரத்தில் நின்று கொண்டு, ஆருத்ரன் டெய் மச்சான் என சத்தமிட்டு அழைக்க வருணின் சத்தத்தில் பிரிந்த ஜோடிகளோ சட்டென திரும்பி எதிர் எதிராக நின்று கொள்ள தலைகோதி தன்னிலை வந்தவனோ ராட்சசி நினைவில் வெட்க புன்னகை சிந்தி அவளை இழுக்க பெண்மலரோ தலை குனிந்து பின்தொடர அவளை நிறுத்தியவன் தன்னால் விலகிய அவள் இடுப்பு மடிப்பு சேலையை ஒழுங்காக சரிப்படுத்தி விட்டவன் பின் தன் ஜெர்கினை அவளிடம் கொடுத்து அணிந்து கொள்ள சொல்ல பாவை அவளோ எதற்கு இது என்று புரியாமல் அவனை நோக்க தன் துகிலுரிக்கும் பார்வையால் அவள் தேகத்தை ஒட்டி இருந்த ஈர சேலையை கண்களாலே காட்டி பேதை பெண்ணவளுக்கு புரிய வைத்த பின் திரும்பி தன் தலையை மீண்டும் அழுந்த கோதி உணர்வை கட்டுப்படுத்தினான் ஆடவன். அருவியில் நனைந்ததால் அவள் மெல்லிய சேலை அவள் அங்க வனப்பை திரையிட்டு காட்ட அதை பார்த்து அதிர்ந்தவள் ஆனவனின் குறிப்பை புரிந்து கொண்டு அவன் கொடுத்த ஜெர்கினை வேகமாக அணிந்து கொண்டாள். தன்னவள் திருமேனியை மற்றவர் விழி தீண்டுவதை ஆருத்ரன் விரும்பவில்லை. இது ஆண்களுக்கே உரித்தான கண்ணிய குணமல்லவா? அதைத்தான் அவனும் செய்தான். பிறகு மகி வந்ததும் அவளோடு சேர்ந்து அவர்கள் இருக்கும் இடத்திற்கு வந்தான். என்ன மச்சான் கிளம்பலாமா என ஆருத்ரன் வினவ அவர்களை நெருங்கிய வருண், மச்சான் இங்க அருவி ஸ்பீடாவே இல்லடா, இன்னும் கொஞ்சம் நகர்ந்து மேல போனா இந்த கிளை அருவியோட மெயின் ஸ்பாட்டுக்கு போலாம். இதோ இந்த ஜீவா பையன்தான் சொன்னான், அவனுங்க ஃப்ரெண்ட்ஸோட அடிக்கடி இங்க வருவானுங்களாம். எனக்கும் அங்க போய் மேல இருந்து ஃபுல் வியூ பார்க்கணும்னு ஆசையா இருக்குடா என வருண் சொல்ல ஜீவாவும் உடன் சேர்ந்து கொள்ள ஆருத்ரனும் அவர்கள் பேச்சுக்கு மதிப்பளித்து சரி வாங்க போலாம் என சொல்லி மகி கையை பிடித்து முன்னேறி சென்றான். வருண் சிறு பிள்ளை போல் துள்ளி குதித்து கொண்டு பின்னே செல்ல ஜீவா ரூபாவை பத்திரமாக கைப்பிடித்து மேலே கூட்டி சென்றான். சிறிது நேர நடைப்பயணத்திற்கு பின் பெரிய அருவியின் சத்தம் அவர்கள் காதுகளை நிறைக்க வருண் ஓடிச் சென்று பார்த்தான். அங்கே பல அடி உயரத்தில் இருந்து வெண்ணிறத்தை ஆடையென உடுத்தி குன்றின் கரும் மேனியின் மீது தழுவி அலங்காரம் ஏதுமின்றி மனதை கவரும் அருவி அவளோ தன்னை காண வரும் மானிடர்களை பன்னீர் தூவி வரவேற்பது போல எட்டு திசையும் சிதறியது அவள் நீர்த்துளிகள். மின்னும் நட்சத்திரத்தை உருக்கி வானவெளியில் இருந்து ஊற்றிய வெள்ளி குழம்பை போல மலை உச்சியிலிருந்து வெண்புகை எழுப்பி ஆர்ப்பரிக்கும் கானம் இசைத்து துள்ளி வீழ்கிறது அருவி. அதன் அழகை ரசிக்க இரு கண்கள் போதாது. மற்றவரும் அங்கே வந்து நின்று ரசிக்க ஆரம்பித்தனர். கூடவே நிறைய புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டனர். மேலிருந்து கொட்டிய அருவி கீழே ஒரு இடத்தில் சுனை போல மாறி பாய்ந்து ஓடிக்கொண்டிருந்தது. பார்க்கும்போதே தெரிந்தது இங்கே ஆழம் அதிகம் என்று. நீச்சல் தெரியாது இறங்கினால் மூழ்குவது உறுதி என்று. அதை பார்த்ததுமே நம் மகிழினிக்கு மனதில் பயம் வந்து ஏறிக்கொண்டது. அவளையே உற்று நோக்கி கொண்டிருந்த ரூபாவிற்கு அவளின் பயம் புரிய அவள் மனதில் சதி ஒன்று குடியேறியது. மச்சான் வாடா, போய் என்ஜாய் பண்ணலாம் என சொல்லிக்கொண்டே வருண் தான் கொண்டு வந்த மாற்று உடையிருந்த பையை ஒரு இடத்தில் வைக்க, அதே போல மற்றவரும் வைத்துவிட்டு முன் செல்ல, மகிழினியோ நீங்க போங்க, நான் வரல, நான் இங்கேயே இருக்கேன், ரூபா நீயும் போகாதடி, பார்க்கவே ஆழம் தெரியுது என சொல்லி அவளையும் தன் கூடவே அவள் நிறுத்தி கொள்ள, ஆடு வந்து தானாகவே தலையை தரும்போது விட்டு செல்ல அவள் என்ன முட்டாளா? அப்போது ஆருத்ரன், ஹலோ மேடம், உங்களை நான் இங்க வரவே சொல்லல, நாங்க மட்டும் குளிச்சுட்டு மேல வரோம், நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே பத்திரமா இருங்க, இங்க பாறையெல்லாம் வழுக்குது, சோ பார்த்து ஓரமா நில்லுங்க, நாங்க கொஞ்ச நேரத்துல வந்துடுவோம் என சொல்லிவிட்டு மற்ற இருவருடன் ஆருத்ரன் நகர்ந்து சென்றான். அழகு இருக்கும் இடத்தில்தான் ஆபத்து இருக்கும் என்பதை அறிந்து அவளை இங்கே விட்டு சென்றவனுக்கு தெரியவில்லை தன்னவளுக்கு அருகே நிற்கும் வஞ்சியால் வரப்போகும் பேராபத்தை. வருண், ஜீவா மற்றும் ஆருத்ரன் மூவரும் அருவியில் நனைந்தபடியே அங்கே குளம் போல தேங்கியிருந்த நீரில் நீச்சல் அடித்தும் தண்ணீரை ஒருவர் மேல் ஒருவர் தெளித்தும் சிறு பிள்ளை போல விளையாண்டு கொண்டிருந்தனர். அந்த குளம் போன்ற நீரை தாண்டித்தான் அருவியில் சென்று நனைய முடியும். கரையில் இருந்து அவர்கள் விளையாடுவதை மகிழ்ச்சியோடு பார்த்து நின்றாள் மகிழினி. ரூபாவோ ஆருத்ரனையும் அவன் கட்டழகு தேகத்தையும் கண்களில் ஏறிய தாபத்தோடு பார்த்து நின்றிருந்தாள். அதே சமயம் அவள் மனதோ மகியை என்ன செய்யலாம் என்றும் திட்டம் தீட்டிக் கொண்டிருந்தது. பின் ஆண்கள் மூவரும் மேலே ஏறி வந்தனர். ப்ரோ, அப்படியே போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம், அங்க கேவ்ஸ் மாதிரி இருக்கு பாருங்க என ஜீவா சொல்ல, வருணும் ஓகே சொல்ல, ஆருத்ரனும் டேய் நாம வெளியவே சேஞ்ச் பண்ணலாம், மகியும் அவ சிஸ்டரும் அந்த கேவ்ல போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணட்டும் என சொல்ல, எஸ் இதான் கரெக்ட் மச்சான், அப்படியே பண்ணலாம் என ஆருவிற்கு சொல்லிவிட்டு மகிழினியிடம், மகிமா அதோ அங்க இடது பக்கம் இருக்கு பாரு கேவ், அங்க போய் மாத்துங்க, நாங்க இங்க கொஞ்சம் தள்ளி அந்த மரத்துக்கு பின்னால சேஞ்ச் பண்ணிக்கிறோம் என வருண் சொல்ல, சேஞ்ச் பண்ணிட்டு எங்களுக்கு கால் பண்ணுங்க, நாங்க இங்க வரோம், இல்லனா சத்தமா கூப்பிடுங்க, இங்கதான் பக்கத்துல இருப்போம் என ஆருத்ரன் கூற, மகி சரி என சொல்லிவிட்டு ரூபாவோடு சேர்ந்து அங்கிருந்து நகர்ந்தாள். அப்போது ஆருத்ரன், ஓய் முயல்குட்டி, இங்கேயும் முயல் மாதிரி துள்ளி போகாம மெதுவா பார்த்து போ என சத்தமிட்டு சொல்ல தன்னவன் அக்கறையில் நெளிந்த தளிரவளோ, அதைதான் உங்களுக்கும் பார்த்து போங்க மாமா என சொல்லிவிட்டு குகைக்குள் நுழைந்தாள். டேய் காதல் பறவைகளா, உங்க லவ்ஸ அப்புறம் பாடுங்கடா, இப்ப வா போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வேகமா கீழே இறங்கி போலாம் என வருண் சொல்ல, ஏன் வேகமா கீழே இறங்கி அப்படி என்ன பண்ண போற என ஆருத்ரன் வினவ, அடே பாவி பசிக்குதுடா, இங்க அருவியில குளிச்ச பிறகு இன்னும் பசி அதிகமாகுதுடா, ஸ்நாக்ஸ் பேக்கை வேற மறந்து கீழேயே வச்சுட்டேன் என வருண் பசியில் புலம்ப தன் நண்பனின் பசியை நன்கு உணர்ந்த ஆருத்ரனோ, சரி வா மச்சான், நான் உனக்கு பிரியாணி வாங்கி தரேன் என சொல்லி அவன் தோளில் கை போட்டு கூட்டிச் செல்ல, சார் எனக்கு மட்டன் பிரியாணி என ஜீவா சொல்ல, சரி வாங்கடா வாங்கி தரேன் என பதில் சொல்லியபடியே துணி மாற்ற அங்கிருந்த பெரிய மரத்திற்கு பின் வந்தனர் மூவரும். இதே சமயம் ரூபாவும் மகியும் வேறு உடையை அணிந்து கொண்டு குகையை விட்டு வெளியே வரத் தொடங்க, அப்போது ரூபாவோ இதுதான் சரியான தருணம் என்றுணர்ந்து தன் சதி திட்டத்தை செயல்படுத்த ஆரம்பித்தாள். ஏனெனில் ஆருத்ரன் பாதுகாப்பு வளையமாக மகிழினியை சுற்றி இருக்கும்போது அவளால் மகியை எதுவும் செய்ய முடியாது என்பதை உணர்ந்தவள் இந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டாள். பழக்க தோஷத்தில் ரூபா மகியை பார்த்து ஏய் என அழைக்க போனவள் பின் அதை மாற்றி நயவஞ்சகமாக நடிக்க ஆரம்பித்தாள். அக்கா என ரூபா அழைக்க தன் காதுகளையே நம்ப முடியாத மகிழினி, ரூபா என்னையா அக்கான்னு கூப்பிட்ட என ஆச்சரியமாக வினவ, ஆமா நான் தான் கூப்பிட்டேன், நீ எனக்கு அக்கா தானே என மேடை இல்லாமலே தன் நடிப்பை ரூபா அரங்கேற்ற அதில் பேருவகை கொண்ட மகிழினியோ, நீ என்ன இப்படி உரிமையா அக்கான்னு கூப்பிட்டது எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கு ரூபா, எத்தனையோ நாள் நீ இப்படி உரிமையா என்கிட்ட பேச மாட்டியான்னு நான் ஏங்கி இருக்கேன் தெரியுமா என சொல்லிக்கொண்டே ரூபாவை மகி அணைக்க, ரூபாவும் அவளை லேசாக அணைத்து பின்னர் உடனே விலகி நின்று கொண்டு, அக்கா எனக்கு இங்க உன் கூட போட்டோஸ் எடுக்கணும்னு ஆசையா இருக்கு, இதுவரை நீயும் நானும் ஒரு போட்டோ கூட சேர்ந்து எடுத்தது இல்ல, சோ இங்க இந்த அருவிக்கு முன்னாடி நின்னு எடுத்துக்கலாமா என கண்ணில் தோன்றிய பழிவெறியை மறைத்து கொண்டு அவள் வினவ, அவள் நயவஞ்சக பேச்சில் மயங்கிய மகிழினியோ, நீ இப்படி கேட்டதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, வா கண்டிப்பா எடுத்துக்கலாம் என முன் செல்ல, முதலில் மகிழினிக்கு சந்தேகம் வராதபடி இருவரும் சேர்ந்து நின்றபடி ரூபா செல்ஃபி எடுக்க, பின் ரூபா தனியே நின்று மகியை போட்டோ பிடிக்க சொல்ல, அதன் பின்னர் போனை கையில் வாங்கிய ரூபாவோ மகிழினியை தனியே நிற்க வைத்து எடுக்க ஆரம்பித்தாள். மகிழினிக்கு நான்கடி பின்னால் பாசி படர்ந்த வழுக்கும் பாறை ஒன்று இருந்ததை கண்டு கொண்டாள் ரூபா.
ரூபா என்ன பண்ற, எடு, மாமாவுக்கு கால் பண்ணணும்ல, சீக்கிரம் என மகி சொல்ல ரூபாவோ அந்த வழுக்கும் பாறையையும் அது முடியும் இடத்தையும் உற்று நோக்கினாள். அதுவோ நேராக முடிந்து நின்றது அந்த ஆழமான குளத்தில். ம், இதுதான் சரியான இடம். இவளா விழுந்த மாதிரியும் இருக்கும், நம்ம மேலையும் பழி விழாது. இவளுக்கு நீச்சலும் தெரியாது, பயத்திலேயே இவ செத்துருவா என தனக்குள்ளே குரூர எண்ணத்தோடு பேசியவள், நீ முழுசா ஃப்ரேம்ல கவர் ஆகல, சோ கொஞ்சம் பின்னாடி போக்கா, அப்பதான் ஃபுல் போட்டோ பேக்ரவுண்ட் சீனரிஸோட கிடைக்கும் என ரூபா சொல்ல மகிழினியும் அந்த வழுக்கும் பாறையை முன்னரே கவனிக்காது போனதால் ரூபாவின் பேச்சை கேட்டு பின்னே அடி எடுத்து வைக்க, ம் இன்னும் கொஞ்சம் டூ ஸ்டெப்ஸ் எடுத்து வை என கண்களில் பழிவெறி மின்ன ரூபா சொல்ல மகிழினி இரண்டு அடி அல்ல, பின்னோக்கி எடுத்து வைத்த முதல் அடியிலே பாறை அவளை நிலைகுலைய செய்தது. பக்கத்தில் பற்றுக்கோல் எதுவும் இல்லாமல் அவள் தடுமாறி வேகமாக மற்றொரு பாறையில் கால் வைக்க அவள் நேரத்திற்கு அது இன்னும் அவளை இழுத்து விட்டது சரிவை நோக்கி. பயத்தில் மூளை வேலை செய்யாமல் போக வழுக்கி விழுந்த காரிகையோ ரூபாவை ஆபத் பாந்தவனாக எண்ணி சத்தமிட்டு அழைத்து அவளை நிமிர்ந்து பார்க்க ரூபாவோ கை கட்டி அமைதியாக எந்த பரபரப்பும் பதட்டமும் இல்லாமல் மகிழினியை வேடிக்கை பார்த்து கொண்டு நின்றிருந்தாள் உதட்டில் சிரிப்போடு. குளத்திற்கும் மகிழினிக்கும் இடையில் ஒரு நூல் அளவே இடைவெளி இருந்தது. தாமரை பாதங்களோ தண்ணீரின் மேற்பரப்பை தொட்டு கொண்டிருந்தது. ரூபா இன்னும் அசையாமல் குரூர சிரிப்போடு நின்றதை பார்த்த மகிழினிக்கு அவள் தன்னை ஏமாற்றியது புரிந்து போக இவள் இதயமோ பெருவழி கண்டது துரோகத்தால். ஏன் எதற்கு என்று யோசிக்க நேரமில்லை என நொடியில் புரிந்து கொண்டவள் தனக்கு தானே உதவி என்ற முனைப்போடு மகிழினி ஆருத்ரனை அழைத்து கொண்டே முன்னேற பார்க்க அவள் முன்னேறிய வேகத்தில் சறுக்கி விழுந்தாள் ஆழம் நிறைந்த குளத்தில். அதை கண்ட ரூபாவோ துள்ளி குதித்தாள் தன் திட்டம் வெற்றி அடைந்ததை எண்ணி. குட் பை மகிழினி, உன் தொல்லை முடிஞ்சது, இனி ஆருத்ரன் எனக்கே எனக்கு மட்டும்தான் சொந்தம் என விஷம புன்னகையோடு சொல்லியவள் தண்ணீரில் தவிக்கும் பெண்ணவளை கண்குளிர ரசித்து பார்த்தாள். பெண்ணின் கொலுசு அணிந்த கால்களோ நீருக்கு அடியில் தத்தளித்து மேலே வர பார்க்க நீச்சல் தெரியாததாலும் பயத்திலும் மகிழினி தண்ணீரில் மூழ்கி மூழ்கி வெளியே வந்தாள். பயத்தை தாண்டி தன்னவனை பிரிய போகிறோமோ என்ற எண்ணமே அவளை சாகடிக்க, இல்லை எப்படியாவது ஆருத்ரன் வந்து விடுவான் என்று அவள் காதல் மனம் எடுத்துரைக்க அது கொடுத்த தைரியத்தில் வெளியே வந்த நொடிகள் எல்லாம் தன்னால் முடிந்தவரை ஆருத்ரன் பெயரை சொல்லி கத்தி அழைத்தாள். அருவியின் வேகத்தில் நீரின் இழுவிசையும் அதிகமாக இருக்க பாவை அவளோ பற்றுதல் ஏதும் இல்லாமல் இழுத்து செல்லப்பட்டாள். இதையெல்லாம் ரசித்து நின்ற சகுனி அவளோ இனி மகிழினியை யார் வந்தாலும் காப்பாற்ற முடியாது என்றெண்ணி இந்த விஷயத்தில் தான் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதற்காக அடுத்த நடிப்பை அரங்கேற்றம் செய்தாள் கபடதாரி அவள். காப்பாத்துங்க, ஐயோ ஜீவாத்தா, தேவ் இங்க ஓடிவாங்க என ரூபா உச்சாஸ்தையில் கத்த, ரூபாவின் பதட்டம் நிறைந்த குரலை கேட்ட ஆருத்ரனோ வேகமாக ஓடிவர அவனைத் தொடர்ந்து மற்ற இருவரும் என்ன ஆனதோ என்று பதறி பின்னாலே ஓடி வந்தனர். ஓடி வந்தவன் கண்ணில் ரூபா மட்டுமே பட ஆருத்ரனிற்கு இப்போதே நெஞ்சு தவிக்க ஆரம்பித்தது. ஹே மகிழினி எங்க, என்னாச்சு என பதற்றத்தோடு ஆருத்ரன் வினவ, அவளுக்கான அவன் தவிப்பை கண்டு கோபம் வந்தாலும் அதை மறைத்து கொண்டு பயந்தவள் போல, அக்கா தண்ணியில விழுந்துட்டா, காப்பாத்துங்க பிளீஸ் என கை கூப்பி ரூபா கெஞ்ச, ரூபாவின் பதிலில் நெஞ்சம் நடுங்கி போய் ஆருத்ரன் திரும்பி குளத்தை பார்க்க அங்கே அவனின் சரிபாதி ஆனவளோ நீரோடு இழுத்து செல்லப்பட்டு தத்தளித்துக் கொண்டிருந்தாள் கைகளை மட்டும் அசைத்தபடி. அடுத்த நொடி ஆருத்ரன் புயலென பாய்ந்தான் நீருக்குள். பின்னால் வந்த வருண் மற்றும் ஜீவா ஆருத்ரன் வேகத்தை கண்டு பயந்து என்ன ஆனது என்று நெருங்கி பார்க்க அங்கே மகிழினி நீரில் மூழ்குவது கண்டு அதிர்ச்சியில் உறைந்து போயினர். பின்னர் வருண் ஜீவாவை ரூபாவிற்கு பாதுகாப்பாக நிற்க சொல்லிவிட்டு இவனும் தண்ணீரில் குதித்தான். தன் உயிரானவளை மீட்க எண்ணி வேக நீச்சல் அடித்து மகிழினியை நெருங்கிய ஆருத்ரன் மயக்கத்தின் பிடியில் சென்றவளை தன்னோடு சேர்த்து இறுக்கிக் கொண்டு மறுகையால் நீச்சல் அடிக்க, பின்னாலே அவர்களை நெருங்கிய வருணோ ஆருத்ரனுக்கு உதவி செய்ய நீரின் வேகத்தை தாண்டி அவளை இழுத்து கொண்டு மேலே வந்தனர். ஜீவா ஓடிச் சென்று அவர்களுக்கு உதவி செய்து மகிழினியை தூக்கி கொண்டு பாதுகாப்பான இடத்திற்கு வந்து அவளை தரையில் படுக்க வைக்க, பாவை அவளோ முழுதாக மயக்கமடைந்திருந்தாள். ஆருத்ரன் வேகமாக அவளுக்கு முதலுதவிகளை செய்ய வருண் ஒரு புறம் அவள் கால்களை தேய்த்து விட்டான். வயிற்றில் இருந்த மொத்த நீரையும் ஆருத்ரன் அமுக்கி வெளியேற்றினான். ஆனாலும் காரிகை அவளோ கண் விழிக்காது போக தன் சுவாசத்தில் நிறைந்தவளுக்கு தன் உயிர் மூச்சை அவள் இதழ் வழி வழங்கினான். அப்போதும் மகிழினி அசையாமல் இருக்க நடுங்கிய ஆருத்ரனோ, டேய் மச்சான் என பயந்து போய் கண்களில் தேங்கிய கண்ணீரோடு வருணை பார்க்க, அரு don't panic, நீ இன்னொரு முறை சுவாசம் கொடு, மகிமாக்கு எதுவும் ஆகாது, ஃபாஸ்ட் என வருண் சொல்ல, இதையெல்லாம் பார்த்து நின்றிருந்த ரூபாவோ மரண பயத்தில் நின்றிருந்தாள். எங்கே ஒருவேளை இவள் கண் விழித்தால் உண்மையெல்லாம் சொல்லிவிடுவாளோ என்று. ஆருத்ரன் மீண்டும் தன்னவளுக்கு மூச்சை கொடுக்க இப்போது அவள் மார்பு கூடு ஏறி இறங்க அதை கண்டு கொண்ட ஜீவா, சார் மகிய பாருங்க என சத்தமாக சொல்ல, வேகமாக தலை நிமிர்ந்த ஆருவோ மகியை பார்க்க மெல்ல கண் விழித்த மகிழினியோ தன் கண் முன்னால் உயிரை கையில் பிடித்தது போல் அமர்ந்திருக்கும் ஆருத்ரனை இமை சிமிட்டி பார்க்க அவள் கண் விழித்த ஆனந்தத்தில் அவளை இழுத்து தன் நெஞ்சோடு ஆருத்ரன் அணைத்து கொள்ள, அவன் உருவத்தை கண்ணில் பதிந்தவளோ தன்னவன் கரம் சேர்ந்து விட்டோம் என்ற நிம்மதியில் மீண்டும் கண்ணை மூடி மயங்கிவிட்டாள் மகிழினி. அவளின் தலை கீழே இறங்கியதில் மூச்சடைப்பது போல உணர்ந்தவன், ஏய் எழுந்திரடி, விளையாடாத என மகியின் கன்னத்தை ஆருத்ரன் தட்டி எழுப்ப வருணும் ஜீவாவும் அவள் பெயரை சத்தமிட்டு அழைக்க ம்ஹும் அவள் எழவில்லை. மச்சான் இவளை எந்திருக்க சொல்லுடா, நீ சொன்னா இவ கேப்பா, சொல்லுடா என இதுவரை அழுகை என்றால் என்னவென்று அறியாத ஆருத்ரன் முதல் முறையாக உயிர் வரை தவித்து போய் கதறி அழுகிறான் தன் ராட்சசிக்காக. காதலின் பல வண்ணங்களை அவனுக்கு காட்டிய வானவில் அவளோ இப்போது அவன் வானத்தை விட்டு மறைந்து போனாலோ? தாரகை பெண்ணவளின் வானளாவிய காதலை உணர்ந்தவன் தன் வானத்தோடு சேரும் நேரத்தில் மேகம் அவளோ தொடுவானமாய் தொலைந்து தூரம் போகிறாளோ? ஆருத்ரனின் அழுகை அந்த அருவியின் சத்தத்தோடு போட்டி போட்டது. பிளீஸ் மகி, எந்திரி, கண்ணை திறந்து என்ன பாருடி, என்ன ஆருன்னு கூப்பிடுமா, நான் பேசுறது உனக்கு கேக்கும், நீ நடிக்கிற, என்னை தவிக்க விட்டு வேடிக்கை பாக்குறியா? மச்சான் பாருடா, டேய் ஜீவா இவளை எழுந்திருக்க சொல்லுடா என மகிழினியை மடியில் ஏந்தி கொண்டு ஆருத்ரன் கதறி அவள் கன்னத்தை தட்டி இதயத்தில் கை வைத்து அழுத்தி மீண்டும் சுவாசம் கொடுக்க ஆருத்ரனின் முயல்குட்டி அசையவே இல்லை. வருணும் ஜீவாவும் தண்ணீர் தெளித்து பார்த்தும் பயனில்லை. ரூபாவும் அவள் பங்குக்கு பதறினாள். ஒருவேளை நான் சண்டை போட்டுட்டே இருக்கனால்தான் என்னை விட்டு போக பாக்குறாளா மச்சான்? ஹே இங்க பாருடி, நான் சொல்றது உனக்கு கேக்கும், கேட்கணும், ஒழுங்கா கண் விழிச்சு பாரு. நீ இல்லாம எனக்கு என் வாழ்க்கையே இல்லடி. உன்னோட அருமைய நான் இப்போதான் முழுசா உணர்ந்தேன். உன் கூட வாழ என் ஒவ்வொரு அணுவும் துடிக்குதடி. என்ன தவிக்க விட்டு போயிடாதம்மா. என் கோவம் எல்லாமே வெறும் நடிப்பு. இந்த முட்டாள் உன்னை ஏமாத்த அப்படி நடிச்சேன். அதுக்காக என்னை இப்போ ஏமாத்திட்டு போயிடாத கண்ணம்மா என உயிர் உருக அழைத்தான் தன் காதல் தேவதையை. அவனின் காதல் தன் சிறகை நீட்டுகின்ற வேளையில் தேவதை பெண்ணவள் உயிர் பற்றி இருக்கிறாள். ஏங்கி ஏங்கி அவள் கேட்ட காதலோ இன்று அவளுக்காக அவள் காலடியில் நின்று ஏங்கி நிற்கிறது அவளின் மான்விழி பார்வைக்காக. அந்நேரம் வருணோ மகிழினியின் நாடியில் கை வைத்து துடிப்பை சோதிக்க அங்கே இதய துடிப்பை உணர்ந்தவன் நெஞ்சில் நிறைந்த நிம்மதியோடு, டேய் துடிப்பு இருக்குடா, எந்திரி, மகிமாவை தூக்கு, ஹாஸ்பிடல் போலாம், ஃபாஸ்ட் என வேகமாக சொல்ல வறண்ட அவன் நெஞ்சில் ஒரு துளி நீர் பட்டது போல வருணின் வார்த்தைகளை நம்பியவன் வேகமாக எழுந்து தன் கரங்களில் மகிழினியை ஏந்தி கொண்டு அதிவேகமாக கீழே இறங்கினான். ஒரு மணி நேரத்தில் கடக்கும் தொலைவை அரை மணி நேரத்தில் கடந்து கீழே தங்கள் கார் நிறுத்தியிருந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தான் ஆருத்ரன். அவன் பின்னாலே ஓடி வந்த வருணோ கார் லாக்கை ஓபன் செய்துவிட வேகமாக மகிழினியை பின் சீட்டில் படுக்க வைத்து அவள் அருகே அமர்ந்து மகிழினி தலையை தன் மடியில் ஏந்தி கொண்டான்.
ஜீவாவும் ரூபாவும் அவர்களோடு இணைந்து கொள்ள வருணின் கைகளில் கார் பறந்தது. தன் மடியில் இருந்த மகியையே பார்த்து கொண்டிருந்தான் ஆருத்ரன். அவன் விழிகளில் இருந்து வழிந்த கண்ணீரோ பெண்ணவள் நெற்றி பொட்டில் பட்டு தெரித்தது. சிறகடிக்கும் காதல் பட்டாம்பூச்சி அவளோ தன் வண்ணங்களை எல்லாம் மன்னவனிடம் சேர்த்துவிட்டு இப்போது வெளுத்து போய் கிடக்கின்றாள். ஆருத்ரனுக்கு தேடாது கிடைத்த திரவியம் அவள். அவளின் கரங்களை அள்ளி தன் கண்ணில் ஒத்தி கொண்டான். காதல் எவ்வளவு இன்பத்தை தரக்கூடியதோ அதே அளவு துன்பத்தையும் தரவல்லது. காதலில் விழுந்தவர்கள் கண்ணீரில் நனையாமல் காதலின் முழு சுகந்தத்தை உணர முடியாது. பிரிவும் துயரமும் இல்லாமல் ஒரு காதலின் ஆழத்தை புரிந்து கொள்ளவே முடியாது. இங்கே இப்போது புரிந்து கொண்டவன் கண்ணீர் மலையில் தவிக்கிறான். தன் நண்பன் அழுவதை தாங்க முடியாமல் மகியின் நிலையிலும் கவலை கொண்டு காரை அதிவேகமாக இயக்கி மருத்துவமனையை அடைந்திருந்தான் வருண். காரின் கதவை ஜீவா திறக்க ஆருத்ரன் மகிழினியை கைகளில் ஏந்தி கொண்டு ஓடியிருக்க வருண் ஏற்கனவே தகவல் கொடுத்ததில் டாக்டர்ஸ் தயாராக இருக்கவும் ஆறு கைகளில் இருந்த மகியை ஸ்ட்ரெச்சரில் படுக்க வைத்து ஐசியூ நோக்கி கொண்டு சென்றனர். தன் கைகளை விட்டு அவள் ஸ்பரிசம் பிரிந்த நொடி உயிரையே விட்டது போல மடங்கி கீழே விழுந்தான் ஆருத்ரன். சிறு பொழுது பிரிந்ததற்கே பல பொழுது கதறிவிட்டாய், ஜென்மங்களாய் பெண் துயரம் அறிவாயோ நீ? அன்று அவள் காதலை மறுத்தபோது அவள் கதறியதை விட இன்று அவள் கனநேர பிரிவில் இமயமலையை நெஞ்சில் சுமந்தது போல இருதய வழி கண்டு வீழ்ந்து போனான் ஆறடி ஆண்மகன். வருணும் ஜீவாவும் ஓடி வந்து அவனை தாங்கிக் கொண்டு சேரில் அமர வைத்தனர். ரூபாவிற்கு பயத்தில் அவள் இதயம் தொண்டையில் வந்து துடித்தது. ஆருத்ரன் பார்வையில் படாமல் தள்ளியே நின்று அழுது நாடகம் போட்டாள். உள்ளே டாக்டர் மகிழினிக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்து கொண்டிருக்க அவளுக்கு என்ன ஆனதோ என புரியாமல் தலையை பிடித்து அமர்ந்திருந்தான். ஆருத்ரனின் உடையோ கசங்கி தலைமுடியெல்லாம் கலைந்து அழுது சிவந்த விழிகளோடு பார்க்கவே பித்து பிடித்தவன் போல இருந்தான். இந்த பித்தை தெளிய வைக்க வேண்டியவளோ மயக்கத்தின் பிடியில் இருக்கிறாள். காதல் மலையில் நனைய வந்தவனுக்கு கண்ணீர் மலையை தான் பரிசளித்தது தெரிந்தால் அவள் தாங்குவாளா? தன்னவன் எதற்காகவும் கலங்கக்கூடாது என்று நித்தமும் நினைப்பவள் இன்று அவளுக்காக உருக்குலைந்து அவன் கிடப்பதை பேதை பெண்ணவள் அறியாமல் உள்ளே செயலிழந்து இருக்கிறாள். ஐசியூ வார்டின் கதவை திறந்து டாக்டர் வெளியே வர மின்னலென சென்று அவன் முன் நின்றான் ஆருத்ரன். டாக்டர், அவளுக்கு என்னாச்சு? ஏன் கண்ணு முழிக்கல? இப்போ எப்படி இருக்கா என படபடவென ஆருத்ரன் கேட்க, மிஸ்டர் ஆருத்ரன் ரிலாக்ஸ், அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, தண்ணியில மூழ்கியதால அவங்க ரொம்ப பயந்துட்டாங்க.
அதீத பயம் அவங்க மூளையில இருக்க அட்ரினல் ஹார்மோனோட வேகத்தை அதிகப்படுத்தி ரத்த அழுத்தம் அதிகமாகி இருக்கு. அதான் அவங்க மயங்கி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பின்பகுதி தலையில லேசா வீங்கி இருக்கு. நாங்க ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டோம். பயப்படுற மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ don't worry என டாக்டர் விளக்கி சொல்ல அவர் வார்த்தைகளில் நிம்மதி அடைந்து தன் நெஞ்சை நீவி விட்டவன், இப்போ அவளை பார்க்கலாமா டாக்டர்? மகிமா கண்ணு முழிச்சிட்டாளா என ஆருத்ரன் வினவ, அவங்களுக்கு ட்ரிப்ஸ் போட்டு இருக்கோம். கண் முழிக்க இன்னும் ஒன் ஹவர் ஆகும். அண்ட் கம்ப்ளீட்டா டூ டேஸ் அவங்க பெட் ரெஸ்ட்ல இருக்கணும். அவங்க ஹெல்த்தியா இல்லை. ஸோ நான் விட்டமின் டேப்லெட்ஸ் எழுதி தரேன், அதை கொடுங்க. நீங்க தனி வார்டுக்கு மாத்தினதும் போய் பார்க்கலாம் என சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தார் டாக்டர். வருண் சென்று ஆருத்ரன் தோளை ஆதரவாக பற்ற வேகமாக அவனை திரும்பி அணைத்து கொண்டான் ஆருத்ரன். ஜீவாவிற்கும் இப்போதுதான் மனது நிம்மதியடைந்தது. ரூபாவிற்கு மகிழினிக்கு எதுவும் ஆகவில்லை என்று தெரிந்ததும் இவளுக்கு நெஞ்சடைக்க ஆரம்பித்தது. இப்போது தெளிந்த மனநிலைக்கு வந்த ஆருத்ரனோ சேரில் அமர்ந்து கால் மேல் கால் போட்டபடி கண்களில் ஏறிய திமிரோடு பிசினஸ் மேக்னட் ஆருத்ர தேவிற்கே உரித்தான தோரணையில் தன் இடது பக்கம் நின்ற ரூபாவை நோக்கி சொடக்கிட்டு ஆள்காட்டி விரலால் அவளை அழைத்து தனக்கு எதிரில் நிற்க வைத்தான். பயத்தில் நடுங்கிய கால்களை கட்டுப்படுத்தி கொண்டு அரிமா அவன் ருத்ரவெளி பார்வையில் உடல் சிலிட தலை குனிந்து நின்றாள் ரூபா. அங்க என்ன நடந்துச்சு? மகி எப்படி தண்ணிக்குள்ள விழுந்தா என உண்மை மட்டுமே வந்தாக வேண்டும் என்ற தோரணையில் வார்த்தையில் அழுத்தத்தை கூட்டி ஆருத்ரன் வினவ, ரூபாவும் அவளாக மகியை தள்ளி விடவில்லை என்ற எண்ணத்தை துணையாக கொண்டு நடந்தது எல்லாம் அவள் சொல்லி முடிக்க, இதை கேட்ட வருணோ, டே மச்சான் அதான் சொல்றாளடா, இந்த பொண்ணு எதுவும் பண்ணது போல தெரியல, இது ஜஸ்ட் ஆக்சிடென்ட் என சொல்ல வருண் தன் பேச்சை நம்பிவிட்டதால் ஆருத்ரனும் நம்பி இருப்பான் என்ற நம்பிக்கையில் அவள் பயத்தை விட்டு இப்போது நிமிர்வாக நிற்க, வெயிட் மச்சான் என வருணுக்கு பதிலளித்தவன், நீ சொல்றபடி பார்த்தா மகி விழுந்தவுடனே நீ கத்தி எங்களை கூப்பிட்டு இருக்க, ரைட்? ஒரு நொடி தடுமாறியவள் பின் ஆம் என தலையசைத்தாள் ரூபா. அவள் தடுமாற்றத்தை குறித்து கொண்ட ஆருத்ரன், நீ சொன்ன டைமிங் படி பார்த்தா மகி எப்படி அவ்வளவு தூரம் தள்ளி போனா? அவ முன்னாடி தானே தத்தளிச்சுட்டு இருந்திருக்கணும். சோ நீ என்ன பண்ணி இருக்கேனா அவ தவிக்கிறத பார்த்துட்டு அவளை காப்பாத்த முடியாத தூரம் போய் அவ மூழ்க ஆரம்பிக்கும் போது எங்களை கூப்பிட்டு இருக்க, கரெக்ட் என சிவந்த விழிகளோடு ஆருத்ரன் சரியாக வினவ ரூபாவிற்கு வேர்த்து வழிய ஆரம்பித்தது. அதீத பயத்தில் இதயம் வேகமாக துடிக்க நா வறண்டு போய் மீண்டும் தப்பிக்க எண்ணி இல்லை என அவள் தலையாட்ட போக அடுத்த நொடி அவள் கழுத்து ஆருத்ரன் பிடிக்குள் இருந்தது.
அவன் இரும்பு பிடியில் அவளுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. ஜீவாவிற்கு ரூபாவா இப்படி செய்தது என்ற அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றிருந்தான். வருணோ மகி இவள் மேல் வைத்திருக்கும் பாசத்திற்கு துரோகம் இழைத்தவளைக் கண்டு வெறுப்பில் நின்றவன் ஆருத்ரனை தடுக்காமல் வேடிக்கை பார்த்தான். இனி ரூபாவின் நிலை என்னவோ, அவளை ஆருத்ரனிடமிருந்து காப்பாற்றப் போவது யாரோ பார்ப்போம். ஹலோ மக்களே, கதை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த எபிசோட் வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வெளிவரும். Thank you.